அன்பர்களே, இன்று சங்கடகர சதுர்த்தி, அதோடு மகாபரணியும் கூட. உடுமலைப்பேட்டை ஸ்ரீ பிரசன்ன விநாயகர் திருக்கோவிலுக்கு செல்கிறோம். உடுமலைப்பேட்டை நகரில் இந்த கோவில் அமைந்துள்ளது. முற்காலத்தில் இந்த ஊரை சுற்றி சக்கர வடிவில் மலை அரணாக அமைந்திருந்தது. அதனால் இது சக்கரகிரி என பெயர் பெற்றது. அந்த மலையில் உடும்புகள் நிறைந்து காணப்பட்டது. உடும்பு மலை எனவும் அழைக்கப்பெற்றது. அதன் பின்னர் உடுமலைப்பேட்டை என வழங்கப்பெற்றது. வனமாக இருந்த இந்த பகுதியை திப்பு சுல்தான் ஆட்சி செய்தார். அரைவட்ட மலையினால் இப்பகுதி பாதுகாப்போடு இருந்தது. இதனால் எதிரிகள் யாரும் எளிதில் நெருங்க முடியாததால் திப்பு சுல்தான் தனி ராஜ்யம் கொண்டு ஆட்சி செய்தார். ஒரு நாள் அவர் கனவில் விநாயகர் தோன்றி, உன் நாட்டை நான் பாதுகாத்து கொண்டிருக்கிறேன், ஆனால் எனக்கு காணிக்கை கூட செலுத்தாமல் இருக்கிறாயே என்றார். அதனால் திப்பு சுல்தான் ஊரின் மேற்கு பகுதியில் குளக்கரையில் பிரசன்ன விநாயகர் கோவிலை அமைத்தார். இது ஒரு மத நல்லிணக்க திருக்கோவில் ஆகும். பிரசன்ன விநாயகர் 6 அடி உயரத்தில் ராஜகம்பீர கோலத்தில் ஏகதள விமானத்தின் கீழே அமர்ந்த நிலையில் காட்சி தருகிறார். முன் மண்டபத்தின் மேற்கூரையில் 12 ராசிகளை குறிக்கும்படியான சிற்பம் பொறிக்கப்பட்டுள்ளது. மூஷிக வாகனம் பெரிய அளவில் உள்ளது. காசி விஸ்வநாதர், விசாலாட்சி, வள்ளி தெய்வ யானையுடன் சுப்பிரமணியர், வன்னி மரத்தடியில் பிரம்மன், வடமேற்கில் கண்ணபுர நாயகி உடனாய கௌரி சௌரிராஜ பெருமாள் சன்னதிகளும் இங்கு உள்ளன. எனவே இந்த தலம் ஷண்மத ஸ்தலம் என்றும் மும்மூர்த்தி ஸ்தலம் என்றும் பெயர் பெற்றது. திப்பு சுல்தானால் வணங்கப்பெற்ற ஆதி விநாயகர் அரச மரத்தடியின் கீழ் வைக்கப்பட்டுள்ளார். வன்னி, அரசு, வில்வம் ஆகிய 3 மரங்களும் இக்கோவிலின் தலவிருட்சங்களாகும். இந்த விநாயகருக்கு சர்க்கரை பொங்கல் படைத்து வழிபடுவது தனி சிறப்பாகும். மாத கார்த்திகை நாளிலே வெள்ளித்தேரில் விநாயகர் உலா நடைபெறும். குடும்ப பிரச்சனைகள் நீங்கவும், அனைத்து கிரகதோஷங்கள் நீங்கவும், குழந்தைகள் கல்வியில் சிறக்கவும் இங்கே வேண்டிக் கொள்ளுகிறார்கள். பிரார்த்தனை நிறைவேறியதும் விநாயகருக்கு கொழுக்கட்டை படைத்தும் பாலபிஷேகம் செய்தும் சிதறு தேங்காய் போட்டும் நேர்த்திக்கடன் செய்கிறார். தமிழ் புத்தாண்டு, சித்ரா பௌர்ணமி, வைகாசி விசாகம், ஆடிப்பெருக்கு, ஆவணி விநாயகர் சதுர்த்தி, நவராத்திரி, திருக்கார்த்திகை, தை மற்றும் ஆடி வெள்ளிக்கிழமைகள், சங்கடகர சதுர்த்தி, மாத கார்த்திகை நாட்கள், தைப்பூசம், சிவராத்திரி, மாசிமகம், பங்குனி உத்திரம் போன்றவை இங்கே விழா நாட்களாகும். இவ்விநாயகரை வேண்டி தொழில் கணக்கு ஆகியவற்றை தொடங்கி வேண்டினால் அனைத்து காரியங்களும் வெற்றியடையும் என்பது இங்கு நம்பிக்கை. தொல்லையில்லா வாழ்வு அமைய உடுமலைப்பேட்டை ஸ்ரீ பிரசன்ன விநாயகரை போற்றி வணங்கி நல்லருள் பெறுவோமாக. ஓம் கம் கணபதையே நமஹா.